எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட மும்பை தமிழச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டுக்கு நான் என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முத முதல்ல நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, தமிழ் புத்தாண்டுக்கு முந்தின நாள் வந்து சித்திரக்கனி பண்ணுறது வந்து நம்ம எப்போவுமே வந்து பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன, நம்ம வீட்டில் இருக்க தங்கம், வெள்ளி, பணம் அந்த நகைகளை எடுத்து வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்றது வந்து நம்மளோட வழக்கம். ஸோ இதை வந்து முதல்ல அந்த காலத்தில் எல்லாருமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல ஒவ்வொருத்தர் வந்து ஃபாலோ பண்ணது கிடையாது. ஆனால் நான் வந்து இதை வந்து ஒரு ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் வருஷம் வந்து என்னால் பண்ண முடியல. ஏன்னா நான் அப்போ தான் வந்து வீடு முதல்ல மாறி வந்ததுனால என்னோடய வீட்டில் திங்ஸ் எல்லாமே நான் வந்து சரி பண்ணி வைக்க முடியல. அதனால் லாஸ்ட் இயர் பண்ண முடியல. ஆனால் அதுக்கு முந்தின வருஷம் வந்து நான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து chithirai kani kanuthal அந்த விசேஷம் எல்லாமே நான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சித்திரை முதல் நாளுக்கு முந்தின நாளே நைட்டே எடுத்து வச்சிடணும். காலையில் எந்திரிச்சோன்னே முதல்ல அதோட முகத்தில் முழிச்சு எல்லாத்துக்கும் எல்லா விதமான செல்வம் எல்லாமே எனக்கு நல்லபடியாக கிடைக்கணும், வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சாப்பாடாக இருக்கலாம், எல்லா விஷயமா இருக்கலாம், எதுவும் ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு காலையிலே வந்து அந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கணும். மிஞ்சி போனால் நான் வந்து ஒரு பத்தரைக்கு அப்புறம் தான் பூஜை வந்து ஆரம்பித்தேன். நான் வந்து காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த தட்டையெல்லாம் பார்த்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சாமி ரூம் கிட்ட வந்து கொண்டு வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க எல்லோரும் குளிச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் ஆர்னவ் தான் வந்து தூங்கி எந்திரிச்சோன்னே வந்தான். அதனால் அவன் மட்டும் தான் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தான், தூங்க விடலை அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி வந்து நான் வந்து எப்பவும் பூஜை பண்ணுறது தான். அன்றைக்கி காலையிலே பூஜை பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி சாமிக்கு பிரசாதமாக பால் வச்சுருந்தேன். ரொம்ப வந்து காலையில் எந்திரிச்சு பண்ண முடியலை. அதனால் வந்து சிம்பிளாக வந்து சாமிக்கு விளக்கெல்லாம் பொருத்தி நம்மளால் என்ன முடியுதோ அதை செஞ்சாலே போதும் அப்படிங்கிறதுனால நான் பால், அதுக்கப்புறம் வந்து இனிப்பு நாட்டு சக்கரை வச்சு பால் மட்டும் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து சாமிக்கு பழங்கள் எல்லாமே வச்சுருந்தனால அதை வச்சு நல்லபடியாக கும்பிட்டாச்சு. இதில் வந்து முக்கணிகள் வைக்கிறது வழக்கம். இங்கே வந்து பலாப்பழம் மட்டும் கிடைக்காதனால மீதி ரெண்டு வாழைப்பழமும் மாம்பழமும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில பழங்கள் மட்டும் என்னால் என்ன முடியுதோ அதை வாங்கி வச்சு பூஜை வந்து பண்ணியிருந்தேன்.
வா.
வாம்பு.
சீக்கிரம் சீக்கிரம்.
முடிஞ்சு.
திருநாள் கும்பிட்டியா என்ன? இதுல இதை பார்த்து கும்பிட்டியா? கும்பிடு வா. அது கண்ணாடியில உன் மூஞ்ச பாரு. மூஞ்ச பார்த்துட்டு இது மாதிரி பைசா பணம் நகை நிறைய கிடைக்கணும் சாமி, நல்ல படிப்பு கிடைக்கணும்.
நம்பியா கிடைக்கும்.
யா சும்மா நான் சொன்ன மாதிரி கும்பிட.
தூங்க கூட முடிய மாட்டேங்குது.
இப்ப தூக்கமா முக்கியம் சாமி கும்பிடதை விட. கடவுளே என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடு, சேட்டை பண்ணாம இருக்க கொடு,
சேட்டை பண்ணணும்.
அம்மா சொல்லு வார்த்தையை கேட்கணும், நல்லா படிக்கணும். ஆ ஒரு வழியாக வந்து பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு வந்து காலையில் என்னென்னா பூஜைக்கு முன்னாடி வந்து மஞ்சள் அண்டு கல் உப்பு இருக்கலாம், அந்த ரெண்டும் வந்து வாங்கியிருந்தேன். கல் உப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மஞ்சள் வந்து முழு மஞ்சள் வாங்குறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த ரெண்டையும் வாங்கி மொதல் பைசால அன்னைக்கு மொதல் பைசால அந்த ரெண்டும் வாங்கி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சரி அன்னைக்கு நல்லா நாள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்காகவும் நல்லபடியாக வேண்டிட்டு எனக்காகவும் வேண்டிக்கிட்டு அந்த பூஜையை வந்து நல்லபடியாக வந்து நடத்தி முடிச்சாச்சு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்து அந்த வருஷங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே எல்லா விதமான செல்வம் கிடைக்கணும், நல்ல சாப்பாடு எல்லாமே கிடைக்கணும், யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி நைட்டு என்ன சரி வெளியே போகலாம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இங்கே வந்து பன்வேலே வந்து ஒரு கோயில் வந்து இருக்குது, தமிழ் கோயில். தமிழ் ஐயர் அவங்க தான் இருப்பாங்க. ஸோ சரி நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஆர்னோ நான் ஆர்னோ அப்பா எல்லாருமே. இன்னைக்கு வந்து முருகருக்கு வந்து ஸ்பெஷல் அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போனோம். இங்கே வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. இது வந்து பாலாஜி கோயில். இங்கே வந்து முருகர், கணபதி, அதுக்கப்புறம் வந்து பாலாஜி எல்லாருமே இருக்கறனால எல்லா சாமி கும்பிட்டாச்சு. இங்கே வந்து கொஞ்சம் கும்பாபிஷேகத்துக்கான வேலை போயிட்டுருக்குது. அதே மாதிரி கோயிலெலாம் நிறைய கட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாமிக்கு தேவையான அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி கோயிலுக்குமே போனது. எல்லாருமே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். ஆர்னோ வந்து அதுக்கப்புறம் வந்து கார்டன் போகணுன்னு சொல்லிட்டான். சரி கார்டன் கூட்டு போகலான்னு போகும்போதுல அந்த கார்டனில் இப்போ நிறைய வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாவே வந்து அந்த கார்டன் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.